Hello Connecting channel people, நம்மளோட anant ambani Radhika இவங்க ரெண்டு பேருக்குமே வெகு சிறப்பாக வந்து திருமணம் அப்படின்றது நடந்து போயிட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மும்பையில் ஒரு பெரிய ரிலையன்ஸ் மைதானத்தில் வந்து அவங்களோட திருமணம் அப்படின்றது பெரிய கோலாகலமாக வந்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட அவங்க கல்யாணத்தில் அவங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது என்னன்னு தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கல்யாணத்தை நடந்து முடிஞ்ச உடனே கையோடு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே கூட நிறைய பேருக்கு பொண்ணு கிடச்சுமே பா காசு இல்லை அப்படின்றதுனால அவங்களால கல்யாணம் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது காதல் ஜோடிகள், அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருக்குமே நம்ம சிறப்பாக வந்து ஃப்ரீயாக திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே ஏழையாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருந்தாங்களாம். அது ஏற்ற மாதிரியே வந்து அனந்த் அம்பானியோட திருமணம் அப்போவே வந்து ஒரு ஐம்பது காதல் ஜோடிகளுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படின்றத வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாமே வந்து ஏழைகளாக இருக்கும்போது அது ரொம்பவே வந்து சிறப்போராக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நாங்கள் என்னோட பொண்ணு கல்யாணம், என்னோட பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணிட்டு அதோட வந்து போட்டு விழாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாரையுமே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஐம்பது பேருக்கு ஏழைமார்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்றது எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும் அப்படின்றது தெரியல. பட் அனந்த் அம்பானியோட ஃபேமிலி பண்ணியிருக்கிறாங்களாம். இது முழுக்க முழுக்க அனந்த் அம்பானியோட டிசிஷன் அப்படின்ற வரையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நான் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஜென்யூனான பர்சன், நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐம்பது பேர் கல்யாணம் பண்ணி வைக்கிறது மூலமாக அவங்களோட ஆசையுமே எனக்கு கிடைக்கும். ஸோ எல்லாரோட ஆசீர்வாதம் எனக்கு கல்யாணம் நட கிடச்சி போகிறதுக்காக தான் கல்யாணமே பண்ணிப்பேன். ஸோ அதனால் வந்து ஐம்பது பேருக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றத அவங்க முடிவாக டிசைட் பண்ணி வச்சிருந்தாராம். இதை முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவும் சரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஆஃப்டர் the marriage கையோட போய் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மேரேஜ் முடிஞ்சிருச்சு, நம்ம போய் ஜாலியாக நம்ம ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு இல்லாமல் க கல்யாணம் முடிஞ்ச அந்த கையோட போய் ஒரு சேவையை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பண்ணதில் எல்லாருக்குமே வந்து இவர் மேலே ஒரு பெரிய அபிப்பிராயம் உண்டாயிருக்கு. எல்லாரும் இவரை பாராட்டிட்டும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா டு the rule அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து வந்துட்டு இருக்கு. செகண்ட் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஆல்ரெடி வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. செம சூப்பராக வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தாண்டி வந்து பீட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட புஷ்பா டூ வந்து டிசம்பர் மாதம் தான் வரப்போகுது. ஆனால் இப்போ வெறும் ஜூலை மாதம் தான் வந்திருக்கு. ஆனாலுமே வந்து இந்த படத்தோட ப்ரீ புக்கிங் வந்து எலெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒன்று நடக்கும் இல்லையா, அது வந்து இரநூத்தி ஐம்பது கோடியை வந்து தாண்டி இருக்கான். கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது கோடிக்கு வந்து வசூல் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, ப்ரீ புக்கிங்கே இரநூத்தம்பது நடந்திருக்குன்னா இது எப்படிப்பா இது அப்படின்னு கேட்டால் அதுக்கான தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஜிஎஃப் டூ படம் தான் இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய லெவலில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு சாப்பிட்ற மாதிரி புஷ்பா டூ வந்து வரப்போகுது. கிட்டத்தட்ட உலக சினிமாலே இருக்க எல்லா சாதனையுமே வந்து தூக்கி போட்டு புஷ்பா டூ மிதிக்க போகுது. அதுக்கான காரணம் கண்ணாங்க வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பெரிய ஏதோ மறைச்சு வச்சிருக்காங்க, என்னன்னு சொல்லுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.